என் இனிய அன்பர்களே, திருமந்திரத்தில் இன்றைய மந்திரமாக நாம் பார்க்கப் போவது உயிர் நிலையாமையில் நூற்று தொன்னூற்று இரண்டாவது பாடல். மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீறும் அதனை பெரிது உணர்ந்தார் இல்லை. கூறும் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்பும் ஓர் ஆண்டெனும் நீரே. சிக்கு இல்லாமல் இழை நெருடாமல் அழகாக இழைகளை ஒழுங்குபடுத்தி மாறு திருத்தி கரையெல்லாம் போட்டு பட்டு உடை உடுத்துகிறோம். ஆனால் அதுவும் கிழிந்து போகும். இந்த உண்மையை பலரும் முழுமையாக புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. இதை போலத்தான் கருத்திருந்து காணப்பட்ட கருப்பு நிறம் உடையதாயிருந்த கரிய நிற தலை மயிர் கூறும் கருமயிர் என்கிறார். கரிய முற நிற தலைமுடி நரைத்து வெண்மையாவது போல, வெள்ளையாவது போல இந்த உலகில் இறப்பதும் பிறப்பதும் ஒரு சிறிது காலமே என்பதை உணர்வீர்களாக என்கிறார். கரையிட்ட பட்டு நூல் நூலாக இருந்து எப்படி தலைமுடிக்கு ஒப்பிடுறார் பாருங்க. அழகாக நெய்து நல்லா ஆகிவிடுகிறது. நன்றாக பட்டு கரையெல்லாம் வைக்கிறோம், டிசைன்லாம் போடுறோம், எல்லாம் செய்கிறோம். எவ்வளோ நாள் தாங்கும்? கிழிந்த பட்டு புடவை, கிழிந்த பட்டு பட்டு உடை, இப்படி எல்லாமே ஒரு நாள் அழிந்தே தீரும் என்கும் உயிர் நிலையாமையை எடுத்துக்கொள் சொல்கிறார் திருமூலர். நாளை இன்னொரு மந்திரத்தோடு இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.